பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில ஏகப்பட்ட தரமான சம்பவங்களை பண்ணியிருக்காரு. அதுல முக்கியமான ஒரு விவகாரம் குறித்து பேசிட்டு இருக்கும் பொழுது கேமராமேன் நம்முடைய அன்பிட் எம்பி பப்புஜி இருக்கார் இல்லையா, அவரை நோக்கி போக்கஸ் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் உண்மையாலேயே வேற லெவலான சம்பவம். அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக ஆளுநர் RN Ravi அவர்கள் ஆளுநர் மாளிகையில தேநீர் விருந்து ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு தேநீர் விருந்திற்காக தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் நிர்வாகிகளையும் கூப்பிட்டிருந்தாரு. அந்த இடத்துல தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசின ஒரு விவகாரமானது இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அது என்ன ஏதுங்கிறதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான சம்பவத்தை பண்ணிட்டு அவருடைய கூட்டணி கட்சிகளை நடுத்தெருவுல விட்டாரு. அந்த செய்தியை பார்த்ததுல இருந்து என்னால சிரிப்பை அடக்கவே முடியல. கண்டிப்பா நீங்க எல்லாருமே அந்த ஒரு செய்தியை பார்த்தே ஆகணும். நீங்க எல்லாருமே அதை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் தயவு செய்து மனுஷனா போறாங்கடா. என்னடா இது இப்படி பைத்தியக்கார மாதிரி கத்திட்டு இருக்கீங்க? இத மாதிரி படங்கள்ல ஆயிரம் விஷயங்கள் பண்ணுவாங்க. அதை நாங்க அப்படியே ரியல் லைஃப்லயும் பண்றோம் சொல்லிட்டு பப்ளிக்ல இப்படி லூசுத்தனமாவா நடந்துப்பீங்க, கேன கபோதி மாதிரியா நடந்துப்பீங்க? இது மாதிரி கேனத்தனமா பண்றவங்களுக்கு தான் விஜய் டிவி ஒரு ஸ்டேஜ் போட்டு கொடுக்குதுல்ல. விஜய் டிவில போயிட்டு இது மாதிரி லூசுத்தனமான காரியங்களை பைத்தியக்காரத்தனமான காரியங்களை பண்ண வேண்டியதானே. எதுக்குடா இப்படி பப்ளிக் பிளேஸ்ல பண்ணி எங்க உசுர வாங்குறீங்க? ஏண்டாப்பா பாலிமர் நியூஸ் கேமராமேனு, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காப்பா? அதுங்கதான் கேன கபோதிங்க மாதிரி கத்துதுங்கன்னா நீயும் கண்டென்ட்டுக்காக இப்படியா வீடியோ எடுப்ப? அது க்ளோஸ் அப்ல போயிட்டு வீடியோ எடுப்ப? என்ன கருமண்டா இது? இது கர்மம் கிடையாது, இது வர்மம். நம்முடைய இந்தியன் தாத்தா தங்கலான் வர்மத்தை போட்டு விட்டு போயிட்டார் பொழுது, அதனாலதான் இதுங்களா இப்படி பைத்தியம் மாதிரி கத்திட்டு இருக்குங்க. ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். 2014க்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவுடைய பிரதமர்கள் இத மாதிரி ரெட் ஃபோர்ட்ல கொடி ஏத்துனதுக்கு அப்புறமா கண்ணாடி பெட்டிக்குள்ள, புல்லட் ப்ரூஃபோட இருக்கக்கூடிய கண்ணாடி பெட்டிக்குள்ள அங்க நின்னுட்டு தான் மக்கள் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. ஆனா நம்முடைய மோடி அவர்கள் பிரதமரா ஆனதுக்கு அப்புறமா அவர் செஞ்ச முதல் வேலையே அந்த கண்ணாடி பெட்டியை தூக்குனதுதான். அந்த பயத்தை தான் நம்முடைய மோடி அவர்கள் ஃபர்ஸ்ட் தூக்கி போட்டு தூள் தூளா உடைச்சாரு. தொடர்ந்து 11வது வருஷமாக நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ரெட் ஃபோர்ட்ல தேசிய கொடியை ஏற்றிருக்காரு. எப்பொழுதும் போல நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பல முக்கியமான விவகாரங்களை குறித்து அந்த இடத்துல பேசியிருக்காரு.
प्यारे देशवासियों, जब मैं देश में एक चिंता हमेशा कहता हूं, परिवारवाद, जातिवाद भारत के लोकतंत्र को बहुत नुकसान कर रहा है। देश को, लोक राजनीति को हमें परिवारवाद और जातिवाद से मुक्ति दिलानी होगी।
அதாவது இந்த பர்டிகுலர் கிளிப்பிங்ல நம்முடைய மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த ஜாதிய அரசியல் பண்றவங்க, வாரிசு அரசியல் பண்றவங்க, இவங்களை பத்தி எல்லாம் பேசிட்டு அவங்கள போட்டு பொல பொலன்னு பொலகுறாரு. கரெக்டா அந்த நேரத்துல நம்முடைய கேமராமேன் என்ன பண்றாரு, அன்பிட் எம்பி பப்புஜி இருக்காரு இல்லையா, அவருக்கு போக்கஸ் வைக்கிறாரு. கேமராமேனுக்கு தெரியாம இருக்குமா இந்த நாட்டுல யாரு வாரிசு அரசியல் பண்றா, யாரு ஜாதியை வச்சு அரசியல் பண்றான்னுட்டு. நம்முடைய மோடிஜி அவர்கள் அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுது பப்பு அவர்களுடைய ரியாக்ஷனை பாத்தீங்களா, செம காமெடியா இருக்கும். இந்த சுதந்திர தின விழா நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு அப்புறமா பல காங்கிரஸ் சொம்புகள் கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்க. சோசியல் மீடியால பயங்கரமா அழுது புரண்டு கதறிட்டு இருந்தாங்க. என்னடா இவங்க இப்படி கதறிட்டு இருக்காங்களே சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா பப்புஜி அவர்களை ரெண்டாவது ரோல கடைசியில உட்கார வச்சிருக்காங்களாமா. பப்புஜி அவர்களை செகண்ட் ரோல கடைசியில உட்கார வச்சா என்ன, இப்ப அதுக்கு என்ன, அவர் ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்தா மட்டும் என்ன பண்ணிட போறாரு? கொரட்டை விட்டு தூங்குறதுக்கு எங்க உட்கார்ந்தா என்ன? சரி, யூஸ்லெஸ் விஷயத்தை பத்தி பேசி நம்மளுடைய டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்மளுடைய மோடிஜி அவர்கள் என்ன மாதிரியான விவகாரங்கள் அங்க பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி மட்டும் பார்க்கலாம். ரெட் ஃபோர்ட்ல நம்முடைய மோடிஜி அவர்கள் கொடி ஏத்துனதுக்கு அப்புறமா பல விவகாரங்களை குறித்து சூசகமா பேசியிருக்காரு. புதிய மசோதாக்களை குறித்து, பங்களாதேஷ்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமையை குறித்து, ஜியோ பாலிடிக்ஸ் குறித்து, நம்ம நாட்டினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை குறித்து சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை நம்முடைய மோடிஜி அவர்கள் சூசகமாவும் பேசியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ நிறைய விஷயங்களை ஓப்பனாவும் பேசியிருந்தாரு. இந்த காங்கிரசும் காங்கிரசுடைய சொம்புகளும் இந்த ஒரு நிகழ்ச்சியை எப்படியாச்சும் கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட சதி வேலைகளை ரொம்ப நாளா பார்த்துட்டே இருந்தாங்க. பட் எதுவுமே பெருசா செல்ஃப் எடுக்கல. கண்டிப்பா வருங்காலங்கள இந்த ஹிண்டன்பர்க் விவகாரம் மாதிரியே ஏகப்பட்ட விஷயங்களை இவங்க எல்லாருமே உருவாக்குவாங்க. அதை வச்சுக்கிட்டே நாட்டுல ஒரு பதட்டத்தை உருவாக்குறதுக்கு அவங்க முனைப்பு காட்டுவாங்க. பட் எப்போதும் போல நம்முடைய பப்புஜி இருக்கார் இல்லையா, அவர் எப்படி பிளாப் ஆகுறாரோ அத மாதிரிதான் அவங்களுடைய சதி திட்டங்களும் பிளாப் ஆக போகுது. அடுத்ததாக தமிழகத்துல நடந்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் ஆளுநர் மாளிகையில தேநீர் விருந்து ஒண்ணு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு விருந்துக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு கட்சி தலைவர்களையும் நிர்வாகிகளையும் கூப்பிட்டிருந்தாரு. அங்க நம்முடைய அண்ணாமலை அவர்களும் போயிருந்தாரு.
ஒரு வணக்கம் சொன்னாங்கன்னா ஒரு வணக்கம் திருப்பி சொன்னாங்க.
நான் நாணயத்தை வெளியீட்டுக்கு முன்னாடியே நீங்க பேசுனீங்க, பரஸ்பரம் மகிழ்ச்சியா பேசுனீங்க, நட்பா பரிமாறிக்கிட்டீங்க.
அண்ணா எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம் கூட சொல்லக்கூடாதுன்னா பத்திரிகை நண்பர் இப்படி பண்ணா எப்படிங்க அண்ணா?
இல்ல எதிரும் புதிருமா இருக்கு, நிறைய எதிர்கருத்துக்களை முன்வைக்கிறீங்க இரு தரப்புல இருந்தும்.
சண்டை எங்க போடணுமோ அங்க சண்டை போடணுங்கண்ணா. பொது இடத்துல எல்லாருமே நம்மளுடைய நாகரிகத்தை காப்பாற்றணும். ஒரு வணக்கம் சொல்லும்போது திரும்ப சொல்லணும்.
என்னதான்
அது மாற்று கட்சியா இருந்தாலும் அந்த நாகரிகம் இருக்கணும். வணக்கம்.
திமுக தரப்புல என்னதான் நாங்க புறக்கணிக்கிறோம்னு சொல்லியிருந்தாலும் முதல்வரும் அமைச்சர் வந்திருந்தாங்க, அதை எப்படி பாக்குறீங்கண்ணே?
ஹலோ மேடம். ஆமா ஆனா ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியல் தான். அரசு முதலமைச்சர் வந்து போன ஆண்டு புறக்கணிச்சதை என்னை பொறுத்த வரைக்கும் அது பண்ணிடக்கூடாது.
ஒரு நாகரிகமான அரசியல் தமிழகத்தில் இருக்கணும். எண்ட் ஆஃப் the டே கஷ்டப்படுறது மக்கள். நம்மளுடைய ஐடியாலஜிலாம் ஒரு பக்கங்கன்னா, எங்க நாகரிகமா அரசியல் அங்க பண்ணணுமோ அங்க நாகரிகமான அரசியல் இருக்கணும். எங்க மக்களுக்காக சண்டை போட வேண்டுமோ அங்க சண்டை போடணும். அதான் எப்பவுமே எங்களோட நிலைப்பாடு.
ஏங்க மரியாதை நிமித்தமா வணக்க வச்சது தப்பாங்க? அவ்வளவு கேவலமான நிலைக்கா தமிழக அரசியல் போயிடுச்சு. இன்னும் அந்த அளவு மோசமா போகலைங்க. மரியாதை நிமித்தமா எதிர்கட்சியில இருக்கிறவங்களுக்கு வணக்கம் வச்சா கூட இங்க கூட ஊடகங்கள் பாருங்க, அது குறித்து எப்படி கேள்வி கேட்கறாங்க. அதுக்குதான் அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொல்றாரு, எங்க சண்டை செய்யணுமோ அங்க சண்டை செய்வோம், எங்க மக்களுக்காக போராடணுமோ அங்க மக்களுக்காக போராடுவோம், எங்க நாகரீக அரசியல் பண்ணணுமோ அங்க நாகரீக அரசியல் பண்ணுவோம் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொல்றாரு. பாஜக என்ன திமுக காங்கிரஸ் மாதிரியா? இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம கண்ட இடத்துலயும் கண்டமேனி பேசுறதுக்கு பாஜக என்ன திமுக காங்கிரஸ் மாதிரியான கட்சியா? சித்தாந்த ரீதியான மோதல்கள், கருத்து முரண்பாடுகள், கருத்து மோதல்கள் இதெல்லாம் இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு எப்ப பார்த்தாலும் முறுக்கி நான் சுத்துவாங்க. நம்முடைய தமிழக உத்தம ஊடகவாதிகள் எவ்வளவு மோசமான நிலைக்கு போயிருக்காங்க பாருங்களேன். அண்ணாமலை ஸ்டாலின் கூட பேசுறாரு, ஸ்டாலின் எச் ராஜாவுடைய கையை பிடிச்சிட்டு இருக்காரு, ஊபிஸ்கள் கதறவாங்க பாருங்க. அத மாதிரி இங்க கூட இந்த தமிழக ஊடகங்கள் கதறிட்டு இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பர்சனலா அண்ணாமலை அவர்களுக்கு கால் பண்ணி இந்த ஒரு தேநீர் விருந்துக்கு நீங்க வரணும்னு கேட்டிருக்காரு. இந்த விவகாரமாச்சும் இந்த தற்கொலை ஊபிஸ்களுக்கு தெரியுமா தெரியாதா? இத்தனைக்கும் இந்த விஷயத்தை குறித்து நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் செய்தியாவே போட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த ஊடகவாதிகள் பாருங்க எப்படி நடந்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறதான் அல்டிமேட்டான விஷயம். நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் ஆளுநர் மாளிகையில இது மாதிரி தேநீர் விருந்தை ஏற்பாடு பண்ணியிருந்தார் இல்லையா? அதுக்கப்புறமா நிறைய கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அவரு இன்விடேஷன் அமைச்சிருந்தாரு. அந்த நேரத்துல திமுக சார்பாக வந்த ஒரு செய்தி என்னன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு தேநீர் விருந்துக்கு போக மாட்டாரு, ஆளுநர் RN Ravi அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு தேநீர் விருந்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு சோசியல் மீடியால சுத்திட்டு இருக்கக்கூடிய நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள் ஆளுநரை மதிக்காத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருந்தானுங்க. அதுக்கு அப்புறமா இப்படி ஒரு செய்தி வந்திருந்தது. ஆளுநர் RN Ravi அளிக்கும் தேநீர் விருந்தில் திமுக சார்பில் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் RS Bharathi அறிவிப்பு. அரசு சார்பில் பங்கேற்பது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று மாலை தெரிவிப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே இந்த ஒரு தேநீர் விருந்துக்கு போகல, அவர் புறக்கணிக்கிறாரு, சோ நாமும் புறக்கணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த ஒரு தேநீர் விருந்தை புறக்கணிச்சிருக்காங்க. பாருங்க, தேநீர் விருந்து புறக்கணிப்பு காங்கிரஸ் அறிவிப்பு. தமிழகத்தில் ஆளுநராக பதவியேற்ற நாளிலிருந்து தமிழக நலனுக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் எதிராகவே ஆளுநர் RN ரவியின் செயல்பாடுகள் இருக்கின்றன. எனவே சுதந்திர தினத்தையொட்டி தமிழக ஆளுநர் கொடுக்கும் தேநீர் விருந்தை தமிழக காங்கிரஸ் சார்பாக புறக்கணிக்கின்றோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதை பார்த்துட்டு நம்முடைய விசிகா கட்சி இருக்கு இல்லையா, அவங்களும் இந்த ஒரு தேநீர் விருந்தை புறக்கணிச்சிருந்தாங்க. பாருங்க, ஆளுநர் தேநீர் விருந்து விசிகா புறக்கணிப்பு, சுதந்திர தினத்தையொட்டி மேதகு ஆளுநர் வழக்கம் போல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தேநீர் விருந்துக்கு வரும்படி அழைப்பு விடுத்துள்ளார். விடுதலை சிறுத்தைகளுக்கும் அழைப்பு விடுத்தமைக்கு எமது நன்றி. எனினும் ஆளுநர் அவர்களின் தொடர் தமிழ்நாடு விரோத நடவடிக்கைகளின் காரணமாக இந்த நிகழ்வை விசிகா புறக்கணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இத மாதிரி இவங்க எல்லாருமே ஆளுநர் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு தேநீர் விருந்தை புறக்கணிப்பதற்கான காரணம் என்னன்னா, நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு தேநீர் விருந்துக்கு போகல அப்படிங்கிற ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான். ஓகேங்களா? அதை நம்பிட்டு தான் இவங்க எல்லாருமே இந்த ஒரு தேநீர் விருந்தை நாங்க புறக்கணிக்கிறோம் சொல்லி எல்லாருமே புறக்கணிச்சிருந்தாங்க. ஆனா கடைசியில நடந்த விஷயம் என்ன தெரியுமா? பாருங்க. ஆளுநர் தேநீர் விருந்தில் முதல்வர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு வழங்கப்படும் தமிழக ஆளுநரின் தேநீர் விருந்தில் தமிழக அரசின் சார்பில் முதல்வர் ஸ்டாலின், சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக திமுக கூட்டணி கட்சிகள் அறிவித்திருந்த நிலையில் முதல்வரும் மூத்த அமைச்சர்களும் தேநீர் விருந்தில் பங்கேற்று இருக்கிறார்கள். அதாவது திமுக இந்த ஒரு தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி முதல்ல ஒரு செய்தி ஒண்ணு பெருசா ஸ்ப்ரெட் ஆச்சு. அதை நம்பி திமுக உடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே நாங்களும் இந்த ஒரு தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த ஒரு தேநீர் விருந்துக்கு முதலாளா வந்ததே நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இந்த ஒரு விவகாரத்தை பார்த்த நம்மளுடைய நெட்டிசன்கள் ரொம்ப அழகா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பிளான் போட்டு கூட்டணி கட்சிகளை நடுத்தெருவுல விட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ்களை போட்டுட்டு வராங்க. முதலமைச்சர் தேநீர் விருந்துக்கு போக மாட்டாரு, புறக்கணிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஊபிஸ்கள் பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. நேத்திக்கு வரைக்கும் பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே நம்பி கூட்டணி கட்சிகளுமே அந்த தேநீர் விருந்தை புறக்கணிச்சாங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் திமுக முக்கியமான மூத்த தலைவர்கள், முக்கியமான அமைச்சர்கள்னு சொல்லி எல்லாருமே ஆளுநர் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தேநீர் விருந்துக்கு போயிட்டாங்க. கடைசியில இங்க பல்பு வாங்கினது யாரு? வேற யாரு? நம்முடைய திமுகவின் கூட்டணி கட்சிகள் தான். திமுகவுக்கு நல்லாவே தெரியும், நாம என்ன சொன்னாலும் நம்முடைய கூட்டணி கட்சிகள் கண்ணை மூடிட்டு கேட்பாங்க, நாம என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நாம இத மாதிரி தேநீர் விருந்தை புறக்கணிச்சோம்னா அவங்களும் புறக்கணிப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இத மாதிரி சொல்லிட்டு அவங்க எல்லாருமே புறக்கணிக்கிறோம்னு சொன்னதுக்கு அப்புறமா இப்படி மறுபடியும் தேநீர் விருந்துக்கு போனா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இதுக்கு நம்முடைய ஊபிஸ்கள் யாராச்சும் பதில் சொல்லுவாங்களா அப்படின்னுட்டு பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை தொடர்ந்து நம்முடைய அண்ணாமலையுடைய ஆளுமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போறேன். மனுஷன் கில்லி மாதிரி சொல்லி அடிக்கிறாரு. அவர் கை வச்ச விஷயம் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா தான் போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இத பாருங்களேன். இப்போதான் ரீசெண்டா நம்முடைய அண்ணாமலர்கள் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு ஆதரவாக நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. உடனடியாக மறுநாளே திமுகவுடைய அமைச்சர் இத மாதிரிலாம் நீங்க உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, எங்களால என்ன பண்ண முடியுதோ அதை நாங்க சீக்கிரமா பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு ஒண்ணு கொடுத்திருந்தாரு. இப்போ அந்த ஒரு வாக்கை செயல்படுத்தும் விதமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, தொடக்கம். அத்திக்கடவு அவிநாசி நீர்ப்பாசன திட்டத்தை ஆகஸ்ட் 17ஆம் தேதி காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதாவது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, திமுக செய்யுது, திமுக செய்யுது. அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா நம்முடைய திமுகவானது அந்த ஒரு விஷயத்தை செய்யறாங்க. இது ஒண்ணும் முதல் தடவை கிடையாது. ஏற்கனவே நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், அண்ணாமலை அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை குறித்து இது மாதிரிலாம் ஒரு பெரும் முயற்சி எடுக்கிறாரோ அப்போல்லாம் அவர் சொல்லக்கூடிய விஷயத்த அப்படியே தமிழக அரசு தப்பாம கேக்குது, அவர் சொல்றத அப்படியே செஞ்சுட்டு வருது. இதுதான் அண்ணாமலையுடைய ஆளுமை. எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இது மாதிரிலாம் செஞ்சிருக்கணும். ஆனா அவரு பெருசா இது மாதிரியான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துறதே கிடையாது. ஆனா அண்ணாமலை அவர்கள் இத மாதிரியான முக்கியமான விவகாரங்களை குறித்து அவர் எடுத்து பேசுறாரு, மக்கள் முன்னாடி எடுத்து வைக்கிறாரு, உடனடியாக அதுக்கான சொல்யூஷனையும் அண்ணாமலை அவர்கள் வாங்கி கொடுக்கிறாரு. இதுதான் அண்ணாமலையின் ஆளுமைன்றது. ஆட்சி வேணா திமுகவுடைய ஆட்சியா இருக்கலாம், ஆனா பவரு அண்ணாமலை கிட்டதான் இருக்குது. கடைசியாக சில முக்கியமான துருப்பு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய நேரம் இது. மதம் சார்ந்த சிவில் சட்டத்திலிருந்து மத சார்பற்ற சிவில் சட்டத்தை நோக்கி மாற வேண்டிய தருணம் இது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெட் போர்ட்ல முக்கியமான பல விஷயங்களை நம்முடைய மோடி அவர்கள் பேசியிருந்தாருன்னுட்டு. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தான் இந்த பொது சிவில் சட்டம். பொது சிவில் சட்டம், ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு சிவில் சட்டம் இருக்கக்கூடாது, மதசார்பற்ற சிவில் சட்டத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மோடி அவர்கள் ஒரே போடா போட்டிருக்காரு. அடுத்ததாக இத பாருங்க, 140 கோடி மக்கள் இணைந்து வல்லரசாக்க வேண்டும் மோடி. 40 கோடி இந்தியர்கள் இணைந்து பிரிட்டிஷாரை வெளியேற்றினார்கள். இன்று 140 கோடி மக்கள் இணைந்து நமது நாட்டை வல்லரசாக்க வேண்டும் அப்படின்னுட்டு நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது இவ்வளோ நாளா பார்த்திருந்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் வகுத்த பாடத்திட்டத்தை தான் நம்ம படிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். அதுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது நேருஜியும் காந்திஜியும் தான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம படிச்சிருப்போம். அதை எல்லாத்தையுமே தூள் தூளா உடைக்கிற மாதிரி 40 கோடி இந்தியர்கள் இணைந்து தான் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். இப்போ நாம 140 கோடி பேர் இருக்கோம். நம்ம 140 கோடி பேரும் உழைச்சா மட்டும்தான், இணைந்து உழைச்சா மட்டும்தான் இந்த நாட்டை வல்லரசாக்க முடியும். நம்ம எல்லாருமே இணைந்து இந்த நாட்டை வல்லரசாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி மோடி சொல்லியிருக்காரு. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கே திமுகவை குறித்து நல்லாவே தெரியும். எதுக்கு எடுத்தாலும் அவங்க ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. மத்திய அரசினுடைய திட்டங்கள், மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய விஷயங்கள், இது குறித்தெல்லாம் ஏதோ இவங்களே இவங்களுடைய சொந்த காசுல கொண்டு வந்த மாதிரி பயங்கரமா ஸ்டிக்கர்லாம் ஒட்டுவாங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இதெல்லாம் நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு வேற சொல்லுவாங்க. இப்போ இன்னொரு விஷயத்துக்கும் அவங்க ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். மக்கள் மருந்தகம், இது மத்திய அரசினுடைய திட்டம், ஓகேங்களா? இங்க முக்கியமான மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு நம்முடைய மத்திய அரசானது கொடுக்குது.
ரொம்ப பேரு கஷ்டப்படுவாங்க, இந்த மருந்து வாங்குறதுக்கு காசு இல்லாம ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முக்கியமான மருந்துகள் எல்லாமே இந்த மருந்தகம்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப்பான விலையில கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை நம்முடைய மோடி அவர்கள் கொண்டு வந்திருந்தாரு. அந்த திட்டத்திற்கு இப்ப நம்முடைய தமிழக அரசாங்கமானது ஸ்டிக்கர் ஒட்டிருக்கு. என்னன்னு பாருங்க. முதல்வர் மருந்தகம், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. பொது பெயர் வகை மருந்துகள், அந்த ஜெனரிக் மெடிசன்ஸ்லாம் இருக்கு இல்லையா அது, மற்றும் பிற மருந்துகளை குறைந்த விலையில் கிடைக்க செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டம் அறிமுகம். இத்திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக 1000 மருந்தகங்கள் திறக்கப்படும். இதை சிறப்பாக செயல்படுத்திட மருந்தாளுநர்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் தேவையான கடன் உதவி 3 லட்சம் மானியம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக அரசு சார்பாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய இந்த மக்கள் மருந்தகம் அப்படிங்கிறது எல்லா ஊர்லயுமே இருக்கு, எல்லா ஊர்லயுமே இருக்கு. அது நல்லாவே போயிட்டும் இருக்கு. இப்போ அந்த ஒரு விஷயத்துக்கு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அவ்வளவுதாங்க சின்ன கணக்கண்டன். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.